அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து தௌபாவிலே உண்மை பேசக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். தெளிவாக, விரிவாக, முறையாக அல்லாஹ் தஆலா சொல்லிடுறான். உண்மை பேசக்கூடியவர்கள், நாம் உண்மை பேச வேண்டும், உண்மை பேசுவோடு தான் நம்ம வாழ வேண்டும் என்பதையும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே போன்று அல்லாஹ்விடத்திலே உண்மை பேசக்கூடியவர்களுக்கென்று ஒரு மேலிடம் இருக்கின்றது. அல்லாஹ்விடத்திலே உண்மை பேசக்கூடியவர்களுக்கென்று உயர்ந்த இடம், மேலிடம் அல்லாஹ்விடத்தில் இருக்கின்றது. உண்மை பேசுவது என்பது அவன் சொர்க்கத்துக்கு போறதுக்குரிய ஒரு வழியாகவும் இருக்கின்றது. அத்தரீக்கு இலல் ஜன்னா, சொர் உண்மை பேசுவன் என்பவன் அவன் சொர்க்கத்துக்கு போறதுக்குரிய ஒரு வழியாக. ஹாதா யௌம யன்ஃபஉ ஸாதிகீன சிதுக்குஹும். அல்லாஹ் சுப்ஹானஹு சூரத்துல் மாஇதாவிலே நூத்தி பத்தொன்பதாவது வசனத்திலே அல்லாஹ் தஆலா இதனை கூறி காட்டுகின்றான். உண்மை பேசுபவன் அவனிடத்தில் ஈமானுடைய அடையாளங்கள் இருக்கின்றது. வல்லதீன ஜாஅ பிஸ்ஸித்க் வஸத்தக பிஹி உலாயிக ஹுமுல் முத்தகூன். வந்த உண்மையை ஏற்றுக்கொண்டு உண்மைப்படுத்தும் பொழுது அவன் அல்லாஹ்வுடைய தக்வா, அல்லாஹ்வை பயப்படக்கூடியவனாக இருக்கிறான். அவன் பயம் ஏற்பட்டால் அவன் முஸ்லிம் ஆகி விடுவான். அதே போல் அன்புள்ள சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அஸ்ஸிதுக்கு யஹ்தி இலல் ஜன்னா, உண்மை பேசுவதுதான் அவனுக்கு சொர்க்கத்துக்குரிய நேரான வழியை காட்டும், நேரான வழியை காட்டும். அலைக்கும் பிஸ்ஸிதுக், நீங்கள் உண்மையை பேசுங்கள். ஏனென்றால் உண்மை என்பது நலவின் பக்கம் வழிகாட்டும், நலவு என்பது உங்களை சொர்க்கத்திலே கொண்டு சேர்க்கும். ஒரு மனிதன் உண்மை பேசும் காலமெல்லாம் அல்லாஹ் அவருக்கு கூலி கொடுத்து கொண்டிருப்பார்கள். புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே பதிவு செய்திருக்கிறார். வெற்றிக்கான மிக பிரதானமான காரணம் அது உண்மையாக இருக்கின்றது. அப்ப தோல்விக்குரிய காரணம் அது பொய்யாக இருக்கின்றது. பொய் கலந்து விட்டால் அல்லாஹ்வுடைய சாபம் ஏற்படும், மலக்களுடைய சாபம் ஏற்படும். அப்ப நாங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் எவ்வளவு உயர் பதவிக்கு போனாலும் நமக்கு நிறைவு ஏற்படாது, குறைவு ஏற்படும். எதெடுத்தாலும் குறைவாக ஏற்படும். எனவே ஒரு மனிதனுடைய மனிதனுடைய ஹுஸ்னுல் ஆகிபா, கடைசி முடிவு என்பது உண்மை பேசக்கூடியவனுக்கு அது நல்லதாக இருக்கும். அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், இன்ன சிதுக்கு பரக்கா, உண்மை பேசும் பொழுது உனக்கு ஒரு பரக்கத் இருக்கின்றது, எல்லா வகையிலும் பரக்கத் இருக்கின்றது. வ இன்னல் கிதுப ஷும்முன், பொய் பேசுவதனால உனக்கு சந்தேகம் ஏற்பட்டுடும், உனக்கு நிம்மதி ஏற்படாது. நம்ம ஒரு பொய்யை சொல்லிட்டோம்டா இதை கண்டுருவாங்களோ கண்டுருவாங்களோ தெரிஞ்சிருமோ அப்படின்னு பயந்து பயந்து சந்தேகத்திலே வாழ்வோம்.
அன்புள்ள சகோதரர்களே, ஒரு பொய்யை சொல்லிட்டோம் என்றால் அதை நினைவு வைக்கணும். ஆறு மாசம் ஒரு வருஷம் கழிச்சால் அதே பொய்யை சொல்லணும், ஆனா மாட்டிக்குவோம். ஆனா உண்மை பேசினோம் என்றால் அதை நினைவு வைக்க தேவையில்லை, அது அப்படியே இருக்கும். உண்மைதானே, உண்மை அப்படியே இருக்கும். பொய்யை பேசிட்டோம் என்றால் அது நினை-, நினைவாக இருக்கணும். மீண்டும் ஒரு கேட்கும்போது மாறி சொல்லிடுவார், மாட்டிக்குவார். எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, எனவேதான் நம்முடைய பேச்சில உண்மை இருக்கணும், நம்முடைய செயல்ல உண்மை இருக்கணும், அல்லாஹ்வோட இருக்கிற உறவுல உண்மை இருக்கணும், அதே போன்று மக்களோடு இருக்கின்ற உறவுல நமக்கு உண்மை இருக்கணும். இவைகள் இருந்தா தான் அல்லாஹ்வுடைய மஹப்பத், அல்லாஹ்வுடைய ரிதா நமக்கு கிடைக்கும். உள்ளத்திலே நிம்மதி, குடும்பத்திலே நிம்மதி அல்ல கிடைக்கும். அதே போன்று துனியாவிலேயும் ஆகிரத்திலேயும் நமக்கு வெற்றி கிடைக்கும். அதே போன்று அஸ்ஸிக்கத்து வல் இஹ்திராமு பைனன் நாஸ், மக்கள் மத்தியிலே நமக்கு நமக்குன்னு ஒரு கண்ணியமும் ஒரு கௌரவமும் கிடைக்கும். எப்பொழுது நாங்கள் உண்மையாளராக இருக்கும்போது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக, ரஹ்மத்து செய்வானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பி.